Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு சேவிங் ஐடியாஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அதாவது இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஆடிப்பெருக்கு வர இருக்குது இல்லைங்களா? இந்த ஆடிப்பெருக்கில் நம்ம வந்து தங்கம் வந்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாங்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா எல் ஆடி வந்துருச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து ஆஃபர்ஸ் வந்து நிறைய வந்து எல்லா விதமான கடைகள்லேயும் வந்து ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கும். அது மாதிரி கோல்டு ஜுவல்லரிலையும் நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. அந்த ஆஃபர்ஸை பார்த்துட்டு நம்மளுக்கு எந்த கடையில் வந்து ஃபேவரபுளாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சில கடைகளோட ஆஃபர்ஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு மேற்பட்ட கடைகளோட ஆஃபர்ஸை ஷேர் பண்ணியிருக்கேன். நல்லா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களை அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா கோல்டு சேவிங் ஐடியாஸில் aadi offers வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஆடி ஆடி பெருக்கு எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மூணாம் தேதி. இந்த ஆடி பெருக்கலையும் பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் வாங்கினா தங்கம் வந்து பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியலை. இந்த வருஷம் வந்து நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அட்சய திதியில் வாங்கினா நம்மளுக்கு வந்து தங்கம் சேரும் அப்படின்னு நம்பிக்கையில் அட்சய திதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மோரா மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து இப்போ வாங்க பழகியிருக்கோம். நானுமே வாங்குவேன். சென்டிமெண்டலாக எனக்கு வந்து அது வந்து ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால நான் வாங்கிட்டு இருக்கேன். இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி ஆஃபர்லேயும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அப்படி ஏதாவது நான் வாங்கினேன் அப்படின்னா என்ன வாங்கினேன், எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இன்றைக்கி வந்து என்னென்ன கடைகளில் என்னென்ன ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆஃபர்ஸில் வாங்கும்போது கொஞ்சம் வந்து நம்மளுக்கு பணம் வந்து மிச்சமாகுமே அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் மேக்ஸிமம் இதில் வந்து நம்மளுக்கு வந்து ஃபேவரபுளாகவும் நிறைய கடைகள் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போ வந்து ஜிஆர்டி ஃபஸ்ட்டு கடை பார்த்தீங்க அப்படின்னா ஜிஆர்டி. ஜிஆர்டியில் எப்போவுமே ஆடி பெருக்கு அப்படின்னா ஆடி ஆச்சரியம் கிஃப்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அதாவது ஆடி ஆச்சரியம் கிஃப்ட்னா நம்ம வந்து நம்ம நகை சீட்டு ஸ்டார்ட் பண்ணும்பொழுது எப்படி வந்து ஒரு அமௌண்ட்டு போட்டோம் அப்படின்னா கிஃப்ட்டு கொடுக்குறாங்களோ அதே மாதிரி ஆடிக்கும் நீங்கள் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு வாங்கினா இந்த கிஃப்ட்டு, டூ தௌசண்ட்க்கு வாங்கினா, டென் தௌசண்ட்க்கு வாங்கினா இந்த அந்த கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லாத்துக்குமே வந்து கிஃப்ட்டு மட்டும்தான் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் ஜுவல்லரி வாங்கினாலும் சரி, காயின்ஸு, சில்வரு, டைமண்ட் எது வாங்கினாலுமே அவங்க வந்து எந்த ஒரு டிஸ்கவுண்ட்டு எதுவுமே கொடுக்கல. எல்லாத்துக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கிஃப்ட்டு மட்டும் தான் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம், ஓல்டு கோல்டை நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மட்டும் எக்ஸ்ட்ரா வந்து பர் கிராமுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஐம்பது ரூபாய் கூடுதலாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது கடை பார்த்தீங்க அப்படின்னா லலிதா ஜுவல்லரி. லலிதா ஜுவல்லரியில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஆல்ரெடி அவங்க சொல்கிற டிஸ்கவுண்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜில் ஒன் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டைமண்டில் மட்டும் அவங்க பெர் கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து லெஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பட்டு நம்ம வந்து ஜுவல்லரி வாங்கும் பொழுது ஒன் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இருக்காது. ஆனால் நீங்கள் வந்து டைமண்ட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதில் வாங்கலாம். ஏன்னா பர் கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அப்படிங்கிறது நமக்கு லாபமாக இருக்கும். அடுத்தது மூன்றாவது கடை பார்த்தீங்கன்னா தங்கமயில் ஜுவல்லரி. தங்கமயில் ஜுவல்லரியில் பார்த்தீங்கன்னா ஜுவல்லரிக்கு அறுபது ரூபாயிலேருந்து நூ நூற்றி இருபது ரூபாய் ஒரு கிராமுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மோரார்லெஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஆகஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் எயிட்டீன் வரைக்கும் இருக்குது. சில கடைகளில் ஆடி பெருக்கோட முடிஞ்சிருது, சில கடைகளில் பதினஞ்சுலேருந்து பதினெட்டு வரைக்கும் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஆடி பெருக்குக்கு முன்னாடி அல்லது ஆடி பெருக்கு அன்னைக்கு வாங்குற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா மேக்ஸிமம் கடைகளில் ஆடி பெருக்கு வரைக்கும் தான் வந்து ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதுவுமே நல்ல பெனிஃபிட் தான். ஏன்னா ஒரு கிராமுக்கு நம்ம வந்து அறுபது ரூபாயிலேருந்து நூற்றி இருபது ரூபாய் அப்படிங்கிற பொழுது கண்டிப்பாக ஒரு ரெண்டு கிராம் வாங்கினா கூட நம்மளுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே வேறு என்ன பெனிஃபிட் கொடுக்குறாங்கன்னா சில்வருக்கு வந்து அவங்க கேஜிக்கு தான் வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறதா சொல்கிறாங்க. ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் லெஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டைமண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கேரட்டுக்கு ஒன் கிராம் கோல்டு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு நல்ல ஆஃபர். ஏன்னா ஒன் கிராம் கோல்டு அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி ரேட்டுக்கு செவன் தௌசண்ட் ருபீஸ் வந்து நம்மளுக்கு வரும். அப்படி இருக்கும் பொழுது இது நம்மளுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் தான். சப்போஸ் நீங்கள் டைமண்ட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையில் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். அடுத்து ஃபோர்த்து கடை பார்த்தீங்க அப்படின்னா மலபார் கோல்டு. மலபார் கோல்டில் பார்த்தீங்கன்னா ஜுவல்லரிக்கு பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜில் டிஸ்கவுண்ட் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. சில்வருக்கும் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் வந்து ஆஃபர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டைமண்ட் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து லெஸ் பண்ணுறாங்க. எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜில் தான் வந்து இவங்க வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வேஸ்டேஜில் தான் அவங்க வந்து டிஸ்கவுண்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி எந்த ஒரு டிஸ்கவுண்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மங்களன் மங்கள் திருச்சி. இதில் வந்து என்ன ஆஃபர் அப்படின்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஜுவல்லரிக்கு ஒரு பவுனுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஒரு கிராமுக்கு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. ஓல்டு கோல்டுக்கும் அதே மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. டைமண்ட் வந்து வேல்யூவில் டூ பர்சன்டேஜ் வந்து லெஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. மொத்த டோட்டல் எவ்வளோ வருதோ அதுலேருந்து டூ பர்சன்டேஜ் லெஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. மங்களன் மங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பவுனுக்கு தௌசண்ட் ருபீஸ் அப்படிங்கிறது நல்ல ஒரு ஆஃபர் தான். அந்த கடைகளில் வாங்கக்கூடியவங்க இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஆடி பெருக்கில் போய் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஒரு பவுனுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் தான். அடுத்த கடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜோ ஜாய் ஆலுக்காசு. ஜாய் ஆலுக்காஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஜுவல்லரிக்கு வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் கொடுக்குறாங்க. அதாவது வேஸ்டேஜில் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஐம்பது பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் தான். ஏன்னா வந்து நம்ம வந்து ஜுவல்லரி வாங்கும் பொழுது நம்ம கூடுதலாக அதிகமாக வந்து நம்மளுக்கு கையை விட்டு போகிற பணம் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் தான். அதில் ஐம்பது பர்சன்டேஜ் அப்படிங்கிறதுனா இப்போ நீங்கள் பத்தாயிரரூபா கொடுக்கணும் அப்படிங்கிற இடத்துல அஞ்சாயிரரூபா கொடுத்தா போதும்னா நம்மளுக்கு ஐயாயிரம் ரூபாய் லாபம் தானே. அது ஒரு நல்ல பெனிஃபிட் தான். அதே மாதிரி சில்வருக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நோ வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜ், செய்கூலி சேதாரம் இல்லாமல் என்ன ரேட்டுக்கு இருக்கோ அதை அப்படியே நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கடையில் டைமண்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து சாரி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜில் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜோஸ் ஆலுக்காஸு. ஜோஸ் ஆலுக்காஸுக்கும் ஜோய் ஆலுக்காஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. சேம் தான் வந்து அவங்க டிஸ்கவுண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜுவல்லரிக்கு ஐம்பது பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் லெஸ் பண்ணுறதாகவும், சில்வருக்கு நோ வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜ், டைமண்டுக்கு ஐம்பது பர்சன்டேஜ். பட் வந்து இது ஒரு டிஃப்ரென்ஸ் தான். ஜோய் ஆலுக்காஸில் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. இங்கே வந்து டைமண்ட்க்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் லெஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இதுவுமே ஒரு நல்ல ஆஃபர் தான். நிறைய பேர் வந்து ஜோஸ் ஆலுக்காஸ் ஜோய் ஆலுக்காஸ்லாம் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆஃபரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர் வந்து இது வந்து சென்னையில் இருக்கக்கூடியது. இதில் என்ன ஆஃபர் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜுவல்லரிக்கு ஒரு பவுனுக்கு எழுநூற்றம்பது ரூபாய் லெஸ் பண்ணுறதா வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கு. ஒன் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு ரூபா லெஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இவ்வளோ தான். மற்றபடி வேறு எந்த ஒரு டிஸ்கவுண்ட்டும் வந்து இங்கே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை. பட் வந்து சரவணா ஸ்டோரில் நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க ஆல்ரெடி அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு பவுனுக்கு செவன் ஃபிஃப்டி அப்படிங்கிறது ஒரு நல்ல ஆஃபர் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா பீமா கோல்டு. பீமா கோல்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயுமே நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா? அதனால் ஒரு பவுனுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் லெஸ் பண்ணுறாங்க. ஒரு கிராம் வாங்குறீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. இதுவுமே நம்மளுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் தான். சில்வருக்கும் நோ வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜ் இது வந்து பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுமரன் தங்கள் மாளிகை. ஸ்ரீகுமரன் பார்த்தீங்கன்னா இப்போ நான் விசாரித்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா ஒவ்வொரு கிளையிலும் ஒவ்வொரு மாதிரியான Offers வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் வந்து எனக்கு கிடைச்ச இதில் வந்து எந்த ஒரு ஆஃபரும் வந்து போகிறதா வந்து கிடைக்கல. நீங்களுமே வந்து டிவியில் ஆட் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆடில் வந்து இந்த ஆஃபர் அந்த ஆஃபர் அப்படின்லாம் கொடுக்குறாங்க. யாராலையும் குறைச்சி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எந்த ஒரு ஆஃபரும் இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்லாமல் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா டைமண்ட்க்கு மட்டும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜில் லெஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. மற்றபடி ஸ்ரீகுமரனில் எந்த ஒரு ஆஃபரும் இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச தகவல். அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்யாண் ஜுவல்லரி. கல்யாண் ஜுவல்லரியில் பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி சில்வர் டைமண்ட் எல்லாத்துக்குமே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் லெஸ் பண்ணுறாங்க. மற்றபடி வேறு எந்த ஆஃபர்ஸும் வந்து அங்கே போயிட்டுருக்கல. அடுத்தது பார்த்தீங்கன்னா போத்தீஸ் ஸ்வர்ண மகால். இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ளது. இதில் வந்து என்ன ஆஃபர் போயிட்டுருக்கு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஜுவல்லரி வாங்கும் பொழுது வேஸ்டேஜில் அவங்க வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. டைமண்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா பெர் கேரட்டுக்கு டென் தௌசண்ட் ருபீஸ் வந்து லெஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம வந்து டைமண்ட் வாங்குறோம் அப்படின்னா வாங்குறவங்களுக்கு சென்னையில் இருக்கவங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட். ஏன்னா பெர் கேரட்டுக்கு வந்து டென் தௌசண்ட் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு டிஸ்கவுண்ட்டு. சில்வருக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜில் லெஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் நிறைய கடைகளில் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளி பொருள் வெள்ளி வாங்கும் பொழுது மேக்கிங் சார்ஜும் வேஸ்டேஜும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம வந்து அந்த மாதிரி கடைகளில் வாங்குறதுக்கு கூட ட்ரை பண்ணலாம். அடுத்தது வந்து கசானா ஜுவல்லரி. கசானாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பவுனுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுபா வந்து லெஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து ஒரு கிராமுக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய். இதுவுமே ஒரு நல்ல ஒரு ஆஃபரு. ஏன்னா மற்ற கடைகளில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆயிரம் ரூபாய் தான் சொல்லியிருக்காங்க ஒரு பவுனுக்கு. பட் கசானாவில் மட்டும் ஒரு பவுனுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுபா டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஆஃபர். சில்வருக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு வந்து லெஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி டைமண்டுக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் வந்து லெஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜுவல் ஒன் அப்படின்னு ஜுவல்லரி. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவுனுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா, ஒரு கிராமுக்கு நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. சில்வருக்கு வந்து இவங்களும் வந்து நோ வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜ் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி டைமண்ட் பார்த்தீங்கன்னா பர் கேரட்டுக்கு அவங்க வந்து இங்கேயுமே இப்போ டென் தௌசண்ட் ருபீஸ் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் இது வந்து கே இது வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்கே வந்து பர் கேரட்டுக்கு டென் தௌசண்ட் ருபீஸ் வந்து நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கிதோ அதில் வந்து வாங்குறது நல்லது அப்படின்னு எனக்கு தோணுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில கடைகளில் பவுனுக்கு ஒரு பவுனுக்கு ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூபா, ரெண்டாயிரரூபா, ரெண்டாயிரத்தி இரநூறுபா இப்படி டிஸ்கவுண்ட் எல்லாம் போயிட்டுருக்கு இல்லைங்களா? அப்போது உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் எப்பவும் வாங்கக்கூடிய கடையில் எங்கே வந்து ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கோ அதை வந்து பார்த்து நீங்கள் வாங்குங்க. கண்டிப்பாக நான் வந்து ஆடி பெருக்கில் வாங்கிடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். பட் வாங்கினேன் அப்படின்னா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ஆஃபர்ஸை பார்த்துட்டு யாரெல்லாம் வந்து வாங்க போகிறீங்க அப்படிங்கிறத விருப்பம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பார்க்குற வியூவர்ஸும் மோட்டிவேட் ஆகி அதை வந்து பார்த்துட்டு அவங்க வந்து வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இன்னொரு விஷயத்தையும் நான் அடிஷ்னலாக அதை சொல்லிக்கிறேன். இதில் வந்து நான் ஏதாவது மிஸ்டேக்காக சொல்லியிருக்கேன் அப்படின்னா தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குற வியூவர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.